தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களே தேவ சமூகத்திலே நம்மை பரிபூர்ணமாய் தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் அல்லது தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பெருமையை தேடி அலைந்தோடி கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். இப்படிப்பட்டவர்களெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்பதையும் மறந்து போய்விட வேண்டாம். இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய அந்த சமூகத்திலே ஒரு நாளும் புகழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. மனித புகழ்ச்சியால் சமுத்திரத்தில் மூழ்கி கிடப்பது போல மூழ்கி கிடக்கும் இவர்கள் இம்மையிலே தங்கள் பங்கை அனுபவித்து விட்டார்கள். இனி மறுமையில் இவர்களுக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமையை போல் தேவன் அந்த பெருமைக்கு உக்கிர பகையாய் பகைக்கும் காரியம் வேற எதுவுமே இல்லை. பாபிலோன் அரசன் நெபுகாத்நேச்சார் தன்னுடைய அரண்மனையில் உலாவிக் கொண்டிருந்த பொழுது தன்னுடைய பெருமையினால் அவர் ஏறெடுத்து சொன்னதான ஒரு காரியம், நான் கட்டின மகாபாபிலோன் என்ற அந்த வார்த்தை அவனது வாயிலிருந்து அது இருக்கும் பொழுதே தேவன் அவனை அடித்து மிருகமாக்கி அவனை மிருகங்களோடு புல்லை மேய பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை கூறுகிறது. பெருமை தேவனுக்கு எத்தனை கொடிய அருவருப்பு என்பதை தேவனுடைய ஜனங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு மெய்யான தேவனுடைய பிள்ளையானால் பெருமையை முற்றிலுமாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து இன்றோடு நீங்கள் அதை எடுத்து களைந்து போட்டு விடுங்கள். மாத்திரமல்ல, உலக இரட்சகருடைய திருப்பாதத்தில் நம்மை பரிபூர்ணமாய் அவருடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறதான பொழுது அவர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். நம் தேவனால் பயன்படுத்த பெற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்புவீர்களானால் மிகுந்த மனத்தாழ்வு உள்ள பிள்ளைகளாக தேவ சமூகத்திலே காணப்பட வேண்டும். கர்த்தரோடு நெருங்கி ஜெபிக்கிற ஒரு மனிதன் எல்லா மனிதர்களும் அதிக மனத்தாழ்வு உள்ள பிள்ளைகளாக நிச்சயம் காணப்படுவார்கள். கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு தாழ்மையை இப்படிப்பட்ட ஒரு தாழ்மையோடு காணப்படுகிறவர்களை தம்முடைய அந்த அருகாமையில் வைத்து அவர்களை தம்முடைய பாத்திரங்களாக எடுத்து பயன்படுத்த அவர் போதுமான தெய்வமாய் காணப்படுகிறார். தேவன் விரும்பும் மனத்தாழ்மை நம்மிடத்தில் காணப்பட நான் நம்மை முற்றிலுமாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செபிப்பது மிக மிக அவசியமாய் காணப்படுகிறது. எனவே தேவனுடைய பிள்ளைகளை நம்ம தெய்வ சமூகத்திலே தாழ்த்துவோம். யார் ஒருவர் உங்களை தெய்வ சமூகத்திலே தாழ்த்துகிறீர்களோ அவர்களை கர்த்தர் எடுத்து உயர்த்துவார், பயன்படுத்துவார். இந்த உலகத்துக்கு கனையருக்கு கனி கொடுக்கிற பாத்திரங்களாக கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். அப்படி நம்ம தெய்வ சமூகத்தை தாழ்த்துவோம். தேவ கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எப்பொழுது நாங்கள் தெய்வ சமூகத்தில் எங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுப்பதற்கு நாங்கள் கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவர் உம்முடைய சித்தம் செய்வதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. உண்மையிலிருந்த அந்த தாழ்மையின் சுபாவங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தகப்பனீர் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய வார்த்தையின்படி பரிபூர்ணமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து பெருமைக்கு இடம் கொடுக்காதவர்களாக, புகழ்ச்சிக்கு இடம் கொடுக்காதவர்களாக, நான் என்கிற அந்த அகம்பாவத்திற்கு இடம் கொடுக்காதவர்களாக, தகப்பனே அந்த ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாக, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கத்தக்கதாய், ஒருவருக்கொருவர் மன்னிக்கத்தக்கதான அப்படிப்பட்ட ஒரு தாழ்மையின் சுபாவத்தை என் தகப்பன் ஒவ்வொருவருக்கு நீங்க கொடுத்து வழிநடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஸ்தோத்திர ஜெபத்தினால் பெருகுதே கிருபை.
ஸ்தோத்திர ஜெபத்தினா பெருகுதே கிருபை.
ஆத்துமபாரம் கண்ணீரோடே சோர்வின்றி நானும் வேண்டிடவே.
ஜெபவரம் கிருபை தாருமே.
ஜெபவரம் கிருபை தாருமே.
ஜெபவரம் கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே. இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே. இன்னும் தேவை கிருபை தாருமே.